அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த வீடியோவில் கடகம் ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாத ராசி பலனை பொது பலனாக பார்க்கலாம். தலைகீழாக மாறும் வாழ்க்கை, இதுதான் தலைப்பு. இந்த ஜனவரி மாதம் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் முதல் மாதம். இந்த மாதத்தில் இன்னமும் சில கஷ்டங்கள் தீராமல் சில பேருக்கு இருந்துக்கிட்டு இருக்கு இல்லையா? இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் முதல் பகுதியில் விரயங்கள், தேவையற்ற விரயங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். உங்களுக்கு விரயமாகலை, உங்களுக்கு ஹெல்த் நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லைனாக்க உங்களை சார்ந்தவர்களுக்கு விரயங்கள், அவர்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸு, அதனால் செலவு, குடும்பத்திலையும் ஒரு கருத்து வேறுபாடோடு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் மாதத்தோட முதல் பகுதியில் இருக்கும். அதாவது இந்த மாதத்தோட முதல் பகுதியில் சூரியன் ஆறாம் பாவகத்தில் இருக்கும் ஜனவரி பதினாலாம் தேதி வரை. செவ்வாய் ஜனவரி பதினஞ்சாம் தேதி வரை ஆறாம் பாவகத்தில் இருக்கு. அதே போல புதன் மாதம் ஃபுல்லாவே இருக்கு. பனிரெண்டாம் அதிபதி ஆறாம் பாவகத்திலையும், ஆறாம் அதிபதியாக வரக்கூடிய குரு பனிரெண்டாம் பாவகத்திலிருந்து வக்கரமாயிருக்கு. இந்த குரு வக்ரம் பெற்று பனிரெண்டாம் பாவகத்திலையும் இங்க ஆறாம் பாவகத்துல புதன் இருக்கிறது பரிவர்த்தனை யோகம். ஆனா இந்த யோகம் வந்து பாசிட்டிவா இருக்குமானாக நிறைய விரயங்கள் தான் கடந்த காலமா ஆயிட்டு இருக்கு. குறிப்பா இந்த டிசம்பர் எண்ட்ல இருந்து உங்களுக்கு நிறைய எக்ஸ்பென்சஸ் ஆயிட்டு இருக்கும். வேலையில சில பேருக்கு வந்து ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், இடமாற்ற சிந்தனைகள் இருக்கும் சில பேருக்கு. சில பேருக்கு வந்து புதிய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. இந்த ஜனவரி மாசத்துல வேலை வாய்ப்பை பொறுத்தவரையிலும் புதிய வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா சூரியனும் குருவும் சமசப்தமமா பார்த்துக்கிறதுனால சிவராஜ யோகத்தை ஏற்படுத்துது. அந்த வகையில உங்களுக்கு இந்த காலகட்டத்துல வேலை வாய்ப்பில் புதிய வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல மரியாதையும் இருக்கும். ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், அலைச்சல் இருக்கும். செவ்வாயும் குருவும் சமசப்தமா பார்த்துக்கும் போது மண்மனை தொடர்பான ஆதாயங்கள் இந்த காலகட்டத்தில் உண்டு. அது குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு ஒரு புதிய இடம் வாங்கலாம், அல்லது ஒரு பிளாட் வாங்குறது, விவசாயம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ஆதாயங்கள் கூடுதலாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாமே ஏற்படுது. அதே சமயத்துல பத்து குடியவனாகவும் இந்த செவ்வாய் வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால வரக்கூடிய லாபங்கள் கடனுக்கு செலுத்தக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். பழைய கடனை அடைக்கிறதுக்கு புதிய கடனும் சில பேர் படுவீங்க. இந்த பனிரெண்டாம் அதிபதி ஆறாம் பாவகத்தில் இருக்கிறதுனால வாக்குவாதங்கள் செய்யக்கூடாது. இனம் புரியாத ஒரு கவலையும் இருந்துகிட்டே இருக்கும். குறிப்பா மற்றவங்க கிட்ட நீங்க பேசும்போது உங்களை தவறா எடுத்துக்குவாங்க. சரியான வார்த்தைகளே சொன்னீங்கன்னா கூட ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த பிரச்சனை எல்லாமே ஜனவரி பதினாலாம் தேதி வரலும் தான். ஜனவரி பதினஞ்சாம் தேதி இதே செவ்வாய் வந்து உச்சம் பெற போறாரு.
இந்த ஜனவரி பதினஞ்சாம் தேதி செவ்வாய் ஏழாம் பாவகத்துல உச்சமாகுது. சூரியன் ஜனவரி பதினாலாம் தேதி ஏழாம் பாவகத்தில் இருக்கும். இந்த சுக்கிரனும் ஜனவரி பன்னெண்டாம் தேதியே ஏழாம் பாவகத்துக்கு வந்துடும். அப்போ இந்த கூட்டு கிரக சேர்க்கை ஆறாம் பாவகத்தில் இருக்கிறதுனால மாதத்தோட முதல் பகுதியில தேவையில்லாத சில எதிர்ப்புகள், சில பிரச்சனைகள் கூட வரும். தாயார் வகையில உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரலாம். தாயாருக்கு உடல்நல தொந்தரவு, பாதிப்பு. அதே போல சில பேருக்கெல்லாம் தாயார் வகையிலேயே கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. சில பேருக்கு வம்பு வழக்குகள், நீங்களா போயிட்டு இந்த நேரத்துல போலீஸ் ஸ்டேஷன் போறது, அல்லது திடுதிப்புன்னு வந்து வக்கீலை பார்க்கறது, கேஸை போடுறது, இந்த மாதிரியான சூழ்நிலையும் சில பேருக்கு ஏற்படும். இந்த விஷயங்கள்லாம் ஈடுபடாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு மன அமைதிக்கு நல்லது. இது வந்து கொஞ்சம் நெகட்டிவாக இருந்தால் கூட நான் ஓப்பனாக சொல்றதுக்கான முக்கியமான காரணம், இந்த முதல் பதினாலு நாள் வந்து சரியில்லை. சிம்பிளாக புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்கிறேன். இதில் வந்து இந்த பரிவர்த்தனையும் வந்து பெரிய அளவுக்கு பாசிட்டிவ் இல்லை. வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் இருந்தாலும் அங்கே மரியாதை இருக்கும். புதிய வேலை தேடினீங்கன்னா வேலை கிடைக்கும். அதுதான் பாசிட்டிவ் முதல் பதினாலு நாளில். ஆனால் நெகட்டிவ் அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்க வாழ்க்கை துணைவருக்கு உடல்நல தொந்தரவு, பாதிப்பு, அல்லது உங்களுக்கு பாதிப்பு, அல்லது உங்களை சார்ந்தவர்களுக்கு, பிள்ளைகளுக்கு, அல்லது உறவுகளால் செலவுகள், இந்த மாதிரி எக்ஸ்பென்சஸ் நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். அப்போது எதிர்பார்த்த விஷயமும் தடையாக இருக்கும். ஒரு வேலையை அட்டன் பண்ணுறீங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்கன்னா கூட ஒன்றுக்கு நாலு முயற்சி பண்ணும்போது தான் அது கிடைக்கும். அப்போது சில போராட்டங்களோட சில நன்மைகளும் இருக்குது. ஆனால் பெரும்பாலும் சரியில்லை, கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். ஆனால் இந்த ஜனவரி பதினஞ்சாம் தேதியிலிருந்து வாழ்க்கை தலைகீழாக மாறுகிறது. தலைகீழாக எப்படின்னா மாறுதுன்னாக்க, இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் குறையுது, இருக்கக்கூடிய போராட்டங்கள் குறையுது. இன்னமும் அஷ்டமத்து சனி தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்குமே இல்லை, மாற்றங்கள் தெரியுதுப்பா, மாற்றங்கள் வருது, கண்டிப்பாக நல்லா இருப்போம் அப்படின்ற நம்பிக்கை பிறக்கக்கூடிய மாதமாக இந்த ஜனவரி பதினஞ்சாம் தேதியிலிருந்து இருக்கும். ஸோ அந்த வகையில வந்து பார்த்தீங்கன்னாக்க பண விஷயம்தான் முக்கியமாக பெரிய போராட்டம். பணம் செலவாகி கடனானவங்களுக்கு ஆறாம் இடம் வலுப்பெற்றாவே கடன் வருது, நோய் வருது, எக்ஸ்பென்சஸ் வருது, வம்பு வழக்குகள்லாம் வருது. இதெல்லாம் வந்து குறைஞ்சி உங்களுக்கு பதினஞ்சாம் தேதியிலேருந்து தை மாசத்துல இருந்து அதற்கெல்லாம் தீர்வுகள் இருக்கும். ஆல்ரெடி உங்களுக்கு வழக்குகள் இருக்கு, போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கீங்க, சில எதிரிகள் தொல்லை இருக்கு வேலை பார்க்கக்கூடிய இடத்துல, அல்லது உங்க அக்கம் பக்கம் இருக்கக்கூடியவர்கள், வீடு வாகன சம்பந்தமான சில பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னாக்க இந்த சொத்துக்கள் தொடர்பான தகராறுகள் உங்களுக்கு ஜனவரி பதினஞ்சாம் தேதியிலிருந்து பாசிட்டிவா இருக்கும். அது முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பும் உண்டு. மன நிம்மதி கிடைக்கும். அப்போ வாழ்க்கை தலைகீழாக மாறுதுன்னு தான் அர்த்தம். அதே போல ஃபினான்சியலா ப்ராப்ளம், வர்ற பணமோ தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு அதை அப்படியே கடனுக்கு கட்டுறதா இருக்கு. அப்போ கையில வந்து நிக்கல, அல்லது யாருக்காவது வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செலவு பிரச்சனை, ஒரு செலவுக்கு மேலே இன்னொரு செலவு வந்துக்கிட்டே இருக்கும்போது கடன் வாங்கி தான் ஆகணுன்ற நிலைமை வருது. அந்த பிரச்சனை உங்களுக்கு ஜனவரி பதினஞ்சுல இருந்து குறைய போகுது. வரக்கூடிய லாபம் வந்து உங்களுக்கே வரும். தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும். பத்துக்குரியவன் செவ்வாய் உச்சமாகக்கூடிய காலகட்டம் மாதத்தோட பிற்பகுதியில என்பதால் நிதி நிலைமை சரியா இருக்கும். கடனை அடைக்கக்கூடிய வழி பிறக்கும். அதே போல சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். இதெல்லாமே பாசிட்டிவ். கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்கள் கூட்டு தொழிலிருந்து விலகி நீங்களே ஓனா பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த தை மாதம், அதாவது ஜனவரி மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து இருக்கு. இதெல்லாம் பாசிட்டிவ். இந்த குடும்ப விஷயத்தை பத்தி முக்கியமா சொல்லணும் அப்படின்னாக்க மாதத்தோட முதல் பகுதியில பெரிய அளவுக்கு கருத்து வேறுபாடு இல்லை. சுக்கிரன், சூரியன், புதன், செவ்வாய் இந்த நான்கு கிரக சேர்க்கை ஆறாம் பாவகத்துல இருந்து குரு பார்வையில் இருக்கு. குரு ஆறாம் இடத்தையே பார்க்கிறாரு, தன் வீட்டையே பார்க்கிறாரு. ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் உங்க ராசிக்கு ஒன்பதாம் பாவகத்துல திருக்கணிதத்தின்படி இருக்கிறாரு. ஸோ அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னாக்க வாழ்க்கை துணைவரால் ஆதாயங்கள் சில பேருக்கு வரும். வாழ்க்கை துணைவரின் சொத்துக்கள் வரும். அல்லது வாழ்க்கை துணைவருடன் பெரிய அளவுக்கு கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் முதல் பகுதியில இருப்பீங்க. சண்டை சச்சரவுலாம் இல்லை. குடும்பத்துல ஒன்னாவே இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்கு சொல்றேன். சரி, நாங்க பிரிந்திருக்கிறோம், எங்களுக்கு ஏதாவது சொல்லுங்க அப்படின்னாக்க இந்த காலகட்டத்துல தோஷங்கள் இல்லாமல் இருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் வரக்கூடிய வாய்ப்பும் உண்டு. வழக்குகள் இருக்கு, தோஷங்கள் இல்லை, வழக்கு போட்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பாசிட்டிவா வரும். அதாவது மீண்டும் சேரத்துக்கான வாய்ப்பு வரும். தோஷம் இருக்கு, ரெண்டு பேருக்குமே தோஷம் இருக்கு, பொருத்தமோ சரியில்லை, ஆனா வழக்குகள் இருக்கு அப்படின்னா என்ன ஆகும்? மாதத்தோட முதல் பகுதியிலேயே உங்களுக்கு வாழ்க்கையில பிரிவுகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, அந்த வழக்குல வெற்றி வரும். அதாவது டிவோர்ஸ் கேஸ்ல சக்சஸ் ஆகி வேற மறுமணம் அந்த மாதிரியான விஷயத்துக்கு போகக்கூடிய சூழ்நிலை சில பேருக்கு ஏற்படும். அப்போ வரன்கள் வரும், மறுமணத்திற்கான வரன்கள் வரும், திருமணத்திற்கான முயற்சிகள் உங்களுக்கு ஜனவரி பதினஞ்சுல இருந்து சக்சஸ் ஆகும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. கடகராசி இருக்கிறாங்கன்னா எல்லாருக்கும் வழக்கு இருக்கு, எல்லாருக்கும் நோய் இருக்குன்னுலாம் இல்லை. சில பேர் நல்லாவும் இருப்பீங்க. இருக்கக்கூடியவர்களுக்கு அதை நீங்க எடுத்துங்க. வயதுக்கு ஏற்றாற் போல அந்த பலன்கள் மாறுபடும் ஒவ்வொருத்தருக்குமே. அந்த வகையில் அந்த பிரச்சனை இருக்கக்கூடியவர்களுக்கு தீரக்கூடிய வாய்ப்பு வந்து ஜனவரி பதினஞ்சுல இருந்து கொஞ்சம் நிம்மதியா இருப்பீங்க. மறுமணத்திற்காக வரன் பார்க்குறவங்களுக்கு மறுமணத்திற்கான வரன்கள் அமையும் ஜனவரியிலிருந்து. ஸோ அப்போ ஜனவரி பதினஞ்சுல இருந்து சொல்றேன். ஸோ அப்போ வந்து ஜனவரி பதினஞ்சுல இருந்து உங்க வாழ்க்கை தலைகீழாக மாறக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்கு அப்படின்றது தான் முக்கியமா சொல்றேன். ஆனா மாதத்தோட பிற்பகுதியில கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுலாம் வந்து போகும், மனஸ்தாபங்கள் வரும், அல்லது வாழ்க்கை துணைவரின் உடல் நலத்துல பாதிப்பு ஏற்பட்டு நீங்கும். இந்த ஏழாம் இடத்துல உச்ச செவ்வாய், சூரியன், சுக்கிரன் இந்த கிரக சேர்க்கை இருக்கிறதுனால பாத்தீங்கன்னாக்க ஏதோ ஒரு வகையில வாழ்க்கை துணைவருக்கு நீங்க கொஞ்சம் எக்ஸ்பென்சஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலை வரும், அல்லது அவருடன் சற்று கருத்து வேறுபாடுகள் வரும். சண்டை சச்சரவுகளை தவிர்த்துருங்க. வார்த்தைகளில் கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த குருவும் புதனும் சமசப்தமா பார்த்துக்கிறது, பரிவர்த்தனை ஆகிறதுனால நல்லாவே படிப்பீங்க. கூடுதல் கான்சன்ட்ரேஷன் ஏற்படும். எழுதக்கூடிய தேர்வுகளில் வெற்றி ஏற்படும். அதே போல எட்டாம் இடத்துல ராகு, ரெண்டாம் இடத்துல கேது, இதுவுமே நெகட்டிவ் தான். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். முக்கியமான விரயமாகிறதுக்கு முக்கியமான காரணமே வந்து எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது, கையிருப்பு கரையும். கேது வந்து ஷார்ட் அவுட் பண்ணும், குரு சுருக்கம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒன்று சேமிப்பு கையில் வச்சிருக்கீங்கன்னா கூட திடீர்னு அதுக்கு விட ஒரு செலவு வரும், அது மீட் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு சுப காரியத்துக்கு செலவு பண்ணிடுங்க. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, ஜுவல்லரியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, உங்கள் ஜாதகப்படி ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடலாம்னா கூட அதுக்கு போட்டு நீங்கள் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அதே போல் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இதெல்லாம் வந்து உங்கள் ஜாதகப்படியும் கொஞ்சம் பார்த்துட்டு செய்யுங்க. பொது பலனை மட்டுமே வச்சுக்கிட்டு செய்யக்கூடாது. அதே போல் கையில் பணம் இருந்தால் உங்களுக்கு ஒன்றுக்கு மேலே செலவு வந்துகிட்டே இருக்கும். கேது ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் நல்ல வார்த்தைகளே நாலு பேர்கிட்ட சொன்னீங்கன்னா கூட அந்த நாலு பேரும் உங்களை எதிரியாக தான் பார்ப்பாங்க. அதே போல் சொந்த பந்தங்கள் கூட பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு சில தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால கடன் வாங்க வைக்கும், பண விரயத்தை ஏற்படுத்தும், இடமாற்றங்களை ஏற்படுத்தும், அலைய வைக்கும். ஸோ எட்டுல ராகு இருக்கிறது வந்து பணம் வரும், கடன் வாங்கியாவது கையில வரும், அதுதான் அங்கே பிரச்சனை. அதனால அகலக்கால் வைக்காதீங்க. கடன் பெருசா பட்டுட்டீங்கன்னா அது ஒரு பெரிய மன அழுத்தத்தை கொடுத்துடும். அதில் எச்சரிக்கையாக இருங்க. ஒன்பதுல வந்து சனி இருக்கு. ஒன்பதுல சனி இருக்கிறது ஜென்ரலா ஹார்ட் ஒர்க் பண்ணாதான் எந்த ஒரு வாய்ப்புமே உங்களுக்கு கிடைக்கும். மூணாம் இடத்தை சனி பார்க்குதா, அந்த மூணாம் இடத்தை சனி பார்க்குதுனாவே அலையணும். அதே போல சகோதர வழி ஒற்றுமை சரியா இருக்காது. அதே போல உங்கள் மேல ஏதாவது ஒரு பழிச்சுமை குடும்பத்தாரால் அல்லது சில நண்பர்களால் சுமத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு. சில தவறான நண்பர்கள், சவ தவறான உறவுகள் ஏற்பட்டு அவர்களால் மன வருத்தம், அவர்களை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலையும் சில பேருக்கு ஏற்படும். இதே இந்த சனி வந்து தன்னுடைய மூணாவது பார்வையாக பதினொன்னாம் பாவகத்தையும் பார்க்கும். அப்போ மற்றவங்ககிட்ட பணம் கொடுக்கல் வாங்கல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். கொடுத்த பணம் வாங்குறதுல கொஞ்சம் சிக்கல்கள் வரும். அதே போல லாபங்கள் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு வந்தாலும் செலவுகள் அதிகமாகும், அல்லது வரக்கூடிய பணம் தடைபட்டே வரும். இதுதான் முக்கியமான விஷயம். இந்த ஒன்பதுல சனி இருந்தாலும் எட்டாம் இடத்துல இருக்கிற மாதிரி தான். ஆனா வந்துடும் பணம், பயப்பட வேண்டியதில்லை. ஆனா கொஞ்சம் லேட்டா வரும். அதே போல இந்த சனியோட பார்வை பத்தாம் பார்வை வந்து ஆறாம் இடத்துக்கு விழுது. ஆறாம் இடத்துக்கு சனி பார்வை விழுந்தாவே இந்த இடத்துல கூட்டு கிரக சேர்க்கை மாதத்தோட தொடல் தொடக்கத்துல இருக்குன்னு சொன்னேன். அப்போ கொஞ்சம் இந்த வழக்கு, இந்த நோய் அல்லது எதிரிகளை உருவாக்காம இருக்கிறது, கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் தள்ளிருங்க. நம்ம வந்து பிரச்சனையில போய் நாமளும் இறங்கி அதை போராடி ஜெயிக்கலான்றதுக்கான காலகட்டம் இல்லை.
பிரச்சனையை விட்டு தள்ளி இருந்தீங்கன்னா அந்த காலகட்டம் அழகா உங்களை விட்டு தாண்டி போயிடும். நீங்க மன நிம்மதியோடு இருக்கும்போது தான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். மன நிம்மதியும் ஆரோக்கியமும் இருந்தாதான் நல்ல சிந்தனைகள் வரும். நல்ல சிந்தனைகள் இருந்தால்தான் வாழ்க்கையில வெற்றி அடைய முடியும். உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் என்று திருமூலர் சொன்ன வார்த்தை நூத்துக்கு நூறு உண்மை. நம்ம உடம்பையும் உயிரையும் வளர்த்து, அதாவது நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா இருந்தாதான் நல்ல எண்ணங்கள், நல்ல எண்ணங்கள் இருந்தாதான் வாழ்க்கையில நிம்மதி, சந்தோஷம், வெற்றி இதெல்லாமே வரும். இதை ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி உண்டு. அதே போல இந்த மாதத்தை பொறுத்தவரையில எந்த தெய்வத்தை நீங்க வழிபாடு செய்யறது அப்படின்னா, வெற்றிலை மாலை சனிக்கிழமையில சாத்தி ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு வந்து உங்களுக்கு பல வழக்குகள் அல்லது பல பிரச்சனைகள்லேருந்து உங்களை வெளிக்கொண்டு வரும். இப்போ வழக்குகள் இருக்கீங்க, கடன் இருக்கு, அல்லது ஏதாவது ஒரு தொல்லைகள், எதிரி தொல்லைகள் இருக்குன்னா சனிக்கிழமையில போயிட்டு நீங்க வேண்டிக்கிங்க, வெத்தலை மாலை சாத்துற இந்த பிரச்சனை எனக்கு முடிச்சு கொடுன்ட்டு. ஒரே வாரம் அல்லது மிஞ்சி போனால் ஒரு மாதம், ஒரு அமாவாசைக்கு வேண்டிங்கன்னா அடுத்த அமாவாசைக்குள்ள அந்த பிரச்சனை தீரும். அப்போ நீங்க போயிட்டு மறக்காம உங்க கையாலேயே வெத்தலை மாலையை வெத்தலையை வாங்கிட்டு வந்து கோத்து வெத்தலை மாலை உங்க கையால சாத்துனீங்கன்னா நூறு பர்சன்ட் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.